எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 105ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தை பாருங்கள். அக்காலத்தில் அவர்கள் கொஞ்சம் தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாயிருந்தார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதத்தில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர்கள் கொஞ்சம் ஜனமாயிருந்தார்கள். யோசித்து பாருங்க, யாக்கோபு எகிப்திற்கு போகும் பொழுது 70 பேராக சென்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி 70 பேராக சென்றவர்களைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மோசேயினுடைய காலத்தில் அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது 6 லட்சம் புருஷர்கள் மட்டும் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் தேவன் தமது ஜனத்தை ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணினார், இன்னும் பெருக பண்ணி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் ஒருவேளை கொஞ்ச ஜனமுள்ளவர்களாக இருக்கலாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதோ கொஞ்சத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து வருகலாம். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியினால், கர்த்தரை நோக்கி பார்க்கிறபடியினால், கர்த்தருக்கு காத்திருக்கிறபடியினால் அவர் நம்மை ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வதித்து பெருகவும் விருத்தியடையவும் பண்ணுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கொஞ்சம் ஜனங்களாயிருந்தார்கள், ஜனத்தொகை உள்ளவர்களாயிருந்தார்கள். ஒரு ஜனத்திலிருந்து மறு ஜனத்துக்கு அவர்கள் அலைந்து திரிகிறவர்களாக அவர்கள் வாழ்க்கை காணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அந்த கொஞ்ச ஜனத்தொகையாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கும்படி அழிக்கும்படி அவர்களுக்கு விரோதமாய் பார்வோன் எழும்பினான் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவர்களை எவ்வளவாய் ஒடுக்க நினைத்தார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற சத்தியம். அப்படியானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற ஒரு அருமையான ஆலோசனை, அதாவது நல் வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்களை ஒருவன் ஒடுக்க நினைத்தால் அல்லது நீங்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் விருத்தி அடைவீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு ஒரு சகோதரனை தெரியும்.
பாருங்க, ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்தார். ஆனா அவருக்கு ஒரு வாஞ்ச நம்பிக்கை, ஆண்டவரை தேடினா ஆசீர்வதிப்பார். அதனால ஒவ்வொரு நாளும் காலையில, அண்ணே உங்க கூட நான் ஜெபம் பண்ண வரட்டுமான்னு சொல்லி என் கூட வனாந்தரத்துக்கு ஜெபிக்க வந்தார். அப்படி ஜெபிக்க வந்து கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு சின்ன கம்பெனியில வேலை கிடைத்தது. அந்த வேலையில அவர் உண்மை உள்ளவராக இருந்தார், அமைதியானவராக இருந்தார். அவருடைய சுபாவம் கொஞ்சம் அமைதி. ஏன் அப்படின்னா அவருடைய குடும்பம் தரித்திரத்துக்குள்ள இருந்தது. செல்வ செழிப்பு என்பது அந்த குடும்பத்துல கிடையவே கிடையாது. அதனால குடும்ப கஷ்டத்தின் நிமித்தமாக அமைதல் உள்ளவராக அவர் வாழ்ந்து வந்தார். வேலைக்கு சேர்ந்த இடத்துல அமைதியா இருப்பார், அவருடைய காரியத்தை கரெக்டா செய்வார். ஆனா அவர் அமைதியா இருந்ததே அநேகருக்கு அவர் மேல எரிச்சலையும், இவன் என்ன நம்ம கூட பழக மாட்டானா, இவன் எதுக்கு தன்னை வித்தியாசமா காண்பிக்கிறான், இவன் என்ன ஒரு பெரியவனா என்று அவர் அமைதலா இருந்தது அநேகருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்த அவரை பகைக்க ஆரம்பிச்சாங்க, குற்றப்படுத்த ஆரம்பிச்சாங்க, குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. எப்படியாவது அங்க இருந்து அவரை வேலையை விட்டு துரத்தணும்னு நினைச்சாங்க. ஆனா பாருங்க, வருத்தத்தோடு வந்து சொல்லுவார், அண்ணே நானே குடும்ப கஷ்டத்துல நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், என்ன பகைக்கிறாங்கண்ணே, என்ன குறை சொல்றாங்கண்ணே, எனக்கு வேதனையா இருக்கு, மனசுக்கு அமைதலே இல்லைண்ணே, அழுகையா வருதுனே, அளவு முடியலை என்று சொல்லுவார். நான் சொல்லுவேன், பிரதர் நீங்க பொறுமையா இருக்கீங்களா, பொறுமையா இருங்க. நமது வேதம் ஒன்றை சொல்லுகிறது, பொறுமையுள்ளவர்களை பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோபுவின் பொறுமை குறித்து சொல்லப்பட்ட இடத்துல தேவனுடைய செயலை பாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. பாருங்க, அந்த உபத்திரவத்தை சகித்து கொண்டே இருந்தார். அவரை ஏதாவது குற்றப்படுத்தி காரணம் சொல்லி அங்கிருந்து வேலையை விட்டு நிப்பாட்டணும்னு நினைக்கும் பொழுது பாருங்க, கர்த்தர் அந்த மனுஷன் மேல வைத்த ஒரு இரக்கம், அவருடைய அந்த கம்பெனி ஓனர் வெகு நாட்களா அவரை கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. கவனிச்சுட்டே இருந்து அவர் சின்சியர் ஒர்க்கராகவும் சைலண்டான பர்சனாகவும் இருக்கிறத பார்த்து அவரை சூப்பர்வைசராக ப்ரொமோட் பண்றார். அவரை சூப்பர்வைசரை ப்ரொமோட் பண்றாரு. சூப்பர்வைசரை ப்ரொமோட் பண்றது மட்டும் இல்லை, 1க்கு 4 சைட்டு கொடுத்து அந்த 4 சைட்டு நீங்க பார்க்கணும். 4 சைட்டுக்கும் போயிட்டு வர்றதுக்கு அவருக்குன்னு ஒரு சின்ன காரை கொடுத்து ஒரு டிரைவரை கொடுத்து 4 சைட்டும் பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லணும்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, அவரை ஒடுக்கணும், வேலையை விட்டு தூக்கணும்னு நினைச்சவங்களுக்கு மத்தியில தேவன் செய்த செயல், அவர் உடைந்து போனது உண்மை, அழுதது உண்மை, யாரிடத்துல எதிர்த்து பேசாம தனக்குள்ள புழுங்கி கொண்டிருந்தது உண்மை. ஆனா தேவன் உயர்த்தின பொழுது அவருக்கு விரோதமா எழும்ப நினைத்தவர்கள் மடங்கடிக்கப்பட்டார். அப்ப கவனிங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் யார் மூலமா விரோதம் வரும்னு சொல்ல முடியாது, யார் நம்மளை பகைப்பார்னு சொல்ல முடியாது, யார் நமக்கு விரோதமா எழும்பி நம்மை குற்றப்படுத்துவார்னு சொல்ல முடியாது. நமக்கும் சில நேரம் சமாதானம் கெட்டு போகலாம். நம்மை புரிந்து கொள்ளாத மனிதர்களாக நமக்கு விரோதமா எழும்புகிற ஜனக்கூட்டங்கள் அதிகமா இருக்கலாம். ஆனா நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல, பொறுமையா தான் இருக்கணும்.
அப்ப பொறுமையா இருங்க, கர்த்தர் விருத்தி அடைய பண்ணுவார். பிரியமானவர்களை, சில நேரம் உங்க சொந்த மனைவியே உங்களை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, இல்லை உங்க சொந்த புருஷனே உங்களை புரிஞ்சுக்கிட மாட்டார், இல்லை உங்க கூட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. நாம போய் நம்முடைய நீதியை சொல்ல முடியாது, சொன்னா எடுபடாது. நான் உண்மையா இருக்கிறேன், நான் உத்தமமா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க, எடுபடாது. நம்ம சொல்றது 4 பேருக்கு பரியாசமா தெரியும். செய்யறதையும் செஞ்சுட்டு தன்னை நீதிமானா காமிக்க வரான் பாரு அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்யணும்? ஒண்ணு ஜெபிக்கணும், ரெண்டாவது அமைதியா இருக்கணும். கர்த்தர் சொல்றாரு, ஒடுக்க நினைத்தவர்களுக்கு மத்தியில கொஞ்ச ஜனமா இருந்தவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து விருத்தி அடைய பண்ணினது போல உங்க வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுறீங்களோ அந்த அளவுக்கு விருத்தி அடைய பண்ண கர்த்தர் கிருபை செய்வார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகள் பல விதத்துல நெருக்கப்படுகிறார்கள் ஐயா, பல விதத்துல ஒடுக்கப்படுகிறார்கள். பலவிதமான இன்னல்கள், போராட்டங்கள் வந்து உமது பிள்ளைகளின் சந்தோஷத்தை, சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆண்டவரே, என்ன செய்ய என்று தெரியாத நிலையில ஒன்றும் செய்ய முடியாமல் தங்களுக்குள்ளே நொந்து கொண்டு, தங்களை தாங்களே நொந்து கொண்டு எத்தனையோ பேர் மௌனமாய் இருக்கிறதை நீர் பார்க்கிறீர் சுவாமி. இதோ உங்க நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்க நினைத்த பார்வோனுக்கு மத்தியில அந்த ஜனங்களை பெருக பண்ணின கர்த்தர் இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அற்பமாய் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவமதிக்கப்படுகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கவும் விருத்தியடைய பண்ண வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.